Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வீடியோல ஃபுல்லாவே நம்ம மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஐம்பொன், அப்புறம் பார்த்தோன்னா 1 கிராம் ஃபார்மிங், மைக்ரோ பிளேட்டட், அது மாதிரி மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். டாலர் செயின், அப்புறம் வந்து முகப்பு செயின், கொலுசு, அது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருக்க இந்த செயின் வந்து பார்த்தோன்னா, ஸோ கிருஷ்ணனும் ராதையும் இருக்க மாதிரி ஒரு சூப்பரான பெண்டன்ட் வச்சு பியோர் ஐம்பொன் செயின் வரும் உங்களுக்கு. மேலே வந்து மயில் கொடுத்துருக்காங்க, சைட்ஸ்ல வந்து ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டா இருக்கு இந்த டாலர். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இந்த பெண்டன்ட் எவ்வளோ க்யூட்டா இருக்குன்னு சொல்லிட்டு. அழகா அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. பியூர் ஐம்பொன் வரப்போகுது. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வரப்போகுது. கோதுமை செயின் மிக்ஸ்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு, பார்க்க ரொம்ப க்யூட்டா இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 750 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய பியூர் 1 கிராம் ஃபார்மிங் வரும். ஸோ இதோட ஃபினிஷிங் பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்கு சொல்லிட்டு. ஸோ இது வந்து 1 கிராம் ஃபார்மிங், நடுவில் அழகா மகாலட்சுமி வச்சு வந்திருக்கு. ரொம்ப க்யூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்பவே க்யூட்டா இருக்கு. சைட்ஸ்ல வந்து பால்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா 24 இன்ச்சஸ் வரப்போகுது. பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வரப்போகுது. ரொம்ப க்யூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து 800 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. 916 கோல்ட்ல எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய கொலுசு. ஸோ நம்ம எப்பவுமே ஐம்பொன்ல தான் கொலுசு பார்ப்போம். இது வந்து 1 கிராம் ஃபார்மிங்ல வருது. ஸோ பாருங்களேன், அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல எவ்வளோ அழகா மைனூட்டா ஒர்க் பண்ணிருக்காங்க. அந்த டீடைலிங்லாம் எவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ நடுவில் மட்டும் இந்த மாதிரி டிசைனும் சைட்ஸ்ல வந்து இந்த மாதிரி செயின் பேட்டர்னும் வரப்போகுது. உங்களுக்கு வந்து இந்த ஹூக்ல வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி சலங்கை எதுவும் இல்லாம இந்த மாதிரி குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்கு, ரொம்பவே எலகண்டா இருக்கு பாக்கிறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 600 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தோம்னா அழகா ஐம்பொன்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான சரடு தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ செம்ம கியூட்டா இருக்கு பாருங்க. அழகா 3 பால்ஸ் வச்சிருக்கு. ரொம்ப ட்ரெடிஷ்னலா ரொம்ப அழகா இருக்கு. ஸோ சரடுனாவே நம்ம இந்த மாதிரி முறுக்கல் கொடி தான் வந்து மோஸ்ட்லி வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு ட்ரெடிஷ்னலா போடணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு முறுக்கல் கொடி வருது, 3 பால்ஸ் வச்சிருக்கு, 24 இன்ச்சஸ்ல வரப்போகுது. இதோட பிரைஸ் வந்து 650 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ உங்களுக்கு இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி முத்து வச்ச மாதிரி, இது வந்து வெண்டைக்காய் முத்து பேங்கிள்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். ஸோ பாருங்களேன், அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு 4 பேங்கிள்ஸ் வரும் ஒரு செட்ல. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 450 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது டெய்லி வேறே பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இது வந்து 2826 சைஸஸ்ல அவைலபிள் இருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ 4 பீசஸ் வந்து 450 மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு முக்கால் சவரன் இல்லை அரை சவரன்ல பேட்டர்ன்ல வந்து ஒரு கோல்ட் செயின் எடுத்தா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இது வந்து 18 இன்ச்சஸ் நெக் செயின் வரும் உங்களுக்கு. இது கூடவே உங்களுக்கு பெண்டன்ட்டுமே கொடுத்துருக்காங்க. இந்த பெண்டன்ட்ல அழகா ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப எலகண்டா அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். செயின்மே உங்களுக்கு அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இது வந்து 1 கிராம் ஃபார்மிங் செயின் வரும். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 350 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோம்னா 1 கிராம் ஃபார்மிங்ல அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல வரக்கூடிய ஒரு கியூட்டான சூப்பரான ஒரு பெண்டன்ட் வித் செயின் தான் பார்க்குறோம். ஸோ இந்த செயின் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வரும். ரொம்ப அழகா இருக்கு. இதை நீங்க காலேஜ்க்கு இல்ல ஆஃபீஸ்க்குலாம் கூட வேர் பண்ணிட்டு போகலாம். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு. கீழே குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து நம்ம கோல்ட்ல எந்த ஸ்டோன் ஸ்டட் பண்ணுவோமோ அந்த ஸ்டோன்ஸ் தான் வந்து ஸ்டட் பண்ணிருக்காங்க. ஸோ மேல வந்து ஏடி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அழகா ஃபிளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து நான் டிட்டாச்சபிள் வரும். இந்த பெண்டன்ட் வந்து நீங்க டிட்டாச் பண்ண முடியாது. ஸோ இந்த இடத்துல மட்டும் 2 பால்ஸ் கொடுத்துருக்காங்க. த்ரூ அவுட் வந்து உங்களுக்கு 2 சவரன் திக்னஸ்ல கோல்ட் செயின் எடுத்தா எந்த மாதிரி சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 550 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இதை நீங்க டெய்லி வேர் கூட பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து 24 இன்ச்சஸ்ல அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான செயின் பேட்டர்ன் தான் வந்து பார்க்க போறோம். இது வந்து நீங்க செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல கொடியாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நியூ டிசைன் உங்களுக்கு நியூ அரைவலா வந்திருக்கு. அப்படியே ஒரு உருட்டல் மாடல்ல வந்து நடுவில் வந்து போல் வந்து ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. நிறைய பேர் இது மாதிரி நான் போட்டு இப்போ பாக்குறேன். இது நியூ டிசைனும் கூட ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 600 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ ரொம்பவே அழகா இருக்குல்ல. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். அப்படியே ஃபினிஷிங் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அப்படியே கோல்டில் எடுத்தா எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங் உங்களுக்கு இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஸோ 2 பேங்கிள்ஸ் வரும். இதோட ப்ரைஸ் வந்து 250 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. டெய்லி வேர் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃபீஸ்க்கு அப்புறம் காலேஜஸ்க்குலாம் கூட நம்ம வந்து ரெகுலராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்கவே எவ்வளோ எலகண்டாக அழகாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ரொம்ப டிசைன்லாம் இல்லாத எனக்கு பிளைனாக சிம்பிளாக போட பிடிக்கும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்ட் பீஸாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 250 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது வந்து 2826 சைஸஸ் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்க ஆர்டரை தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி ஷார்ட் செயின் தான் வந்து பார்க்க போறோம். 18 இன்ச்சஸ் வரப்போகுது. ஸோ இது வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் வரும். ஸோ ரொம்பவே அழகா இருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. த்ரூ அவுட் the chain உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப சின்ன மெலீஸா வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல இந்த மாதிரி பால்ஸ்மே வருது. இந்த மாதிரி மெலீஸா போடுறது தான் இப்போ ட்ரெண்டா இருக்கு. ஸோ இன்விசிபிள் மாதிரி செயின் போடுறது தான் இப்போ ட்ரெண்டா இருக்கு. ஸோ அது மாதிரி குட்டியா வந்து மெலீஸா கொடுத்து அழகா ஹேங்கிங்ஸ், குட்டி குட்டி பால் ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க த்ரூ அவுட் the chain. உங்களுக்கு சூப்பரா இருக்குது. டெய்லி வேர் கூட நீங்க பண்ணிக்கலாம். காலேஜஸ்க்கு, அப்புறமா ஆஃபீஸ்க்கு, அப்புறமா நீங்க ஒரு சரடு போட்டு இந்த மாதிரி ஒரு செயின் பேரப் பண்ணும்போது ரொம்ப எலகண்டா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து 250 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பியூர் ஐம்பொன்ல வரக்கூடிய இந்த அழகான அடிகை தான் வந்து பார்க்க போறோம். இதுல வந்து ruby, emerald, white stones use பண்ணிருக்காங்க. ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஒரு லுக். இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பட்டை செயின் வரப்போகுது. பின்னாடி வந்து உங்களுக்கு செயின்மே வந்து அட்டாச்சா இருக்க போகுது. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. உங்களுக்கு ஒரு ட்ரெடிஷ்னலா ஒரு லுக் கிரியேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சில்க் சாரீஸ்க்கு நீங்க யோசிச்சீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு பெர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 550 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு கேரண்டி செயின்ல உங்களுக்கு ஐம்பொன் மிக்ஸ்ல வரக்கூடிய இந்த சூப்பரான சரடு தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இதுல ரெண்டு சைசஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 5 சவரன் திக்னஸ்ல, செகண்ட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 3 சவரன் திக்னஸ்ல வரப்போகுது. ஸோ ரெண்டுமே வந்து ரொம்பவே அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ இதுல நீங்க தாராளமா உங்க தாலியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா செயின் மாதிரியுமே யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ்வலா வந்து இது தாலி சரடுக்கு ரொம்பவே ஹாப்டா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து 3 சவரன் திக்னஸ்ல இருக்கு, இது வந்து 5 சவரன் திக்னஸ்ல இருக்கு. ஸோ இந்த 5 சவரன் திக்னஸ்ல இருக்கிறது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 600 மட்டும்தான். ஸோ இந்த 3 சவரன் திக்னஸ்ல இருக்கிறது வந்து உங்களுக்கு 450 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா அழகான ஐம்பொன்ல, பியூர் ஐம்பொன்ல அழகான ஒரு இலை டைப் கம்மல் தான் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் தான் வரும். இதை நீங்க மேலே மட்டுமே கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கீழேயும் சேர்த்துமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே வந்து சட்டிலா ஒரு லுக் கிரியேட் பண்ணோம் அப்படின்னா வந்து இது உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கும். இது வந்து ஒரு அரை சவரன்ல கோல்டில் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கும். இதோட பிரைஸ் வந்து 350 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப கியூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான முகப்பு செயின் தான் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த முகப்பு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்படியே ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது கூட வந்து ஒரு செயின், இந்த ஒரு செயின் போட்டாவே உங்கள் லுக்கே வந்து கம்ப்ளீட்டாக இருக்கும். அவ்வளோ பெரிய செயின், நல்லா அழகாக இருக்குது. ஸோ கழுத்து வந்து நிறைய போடணும், அழகாக வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் லுக் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா வந்து இது ஒரு பர்ஃபெக்ட் பீஸாக இருக்க போகுது. ரெண்டு செயின் வருது, கோதுமை மாடலில் அந்த செயின் வந்து வரப்போகுது. 24 இன்ச்சஸ் வரப்போகுது. ஸோ ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தோன்னா 750 மட்டும்தான். ஸோ ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 750 மட்டும்தான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கட்டிங் சரடு வரும். ஸோ இதில் நம்ம லாஸ்ட் ஒரு 15 டேஸ் முன்னாடி 5 சவரன் திக்னஸில் வந்து உங்களுக்கு கொண்டு வந்திருந்தோம். நிறைய பேர் வந்து எங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் 3 சவரன் திக்னஸில் வேணும், 5 சவரன் திக்னஸில் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இதை வந்து நாங்கள் 3 சவரன் திக்னஸில் இப்போ கொண்டு வந்திருக்கோம். ஸோ கட்டிங் சரடு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அதோட கட்டிங்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து முறுக்கல் கொடி கிடையாது, கட்டிங் சரடு. கிட்ட காமிக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதோட கிளிட்டரிங் எப்படி இருக்குது, அதோட கட்டிங்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கட்டிங் சரடோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 600 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா இந்த ட்ரெடிஷ்னலான ரொம்ப அழகான ஒரு ஜிமிக்கியோட இந்த வீடியோ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஜிமிக்கி வந்து உங்களுக்கு 550 மட்டும்தான், பியூர் ஐம்பொன் வரும், ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ செம்ம க்யூட்டான ஃபினிஷிங்கில் இருக்குது. உங்களுக்கு முக்கால் சவரன்லேருந்து அரை சவரன் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ட்ரெடிஷ்னலாக அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ 550 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இன்னையோட கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.